கொஞ்சம் கேர்ள்ஸ் செக்ஷன்லேயும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க ப்ளீஸ். கேர்ள்ஸ் செக்ஷனில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா? கான்சென்ட் கேட்குறீங்களா? வித்திட்ட பிறகு விளைத்த மரங்களாய், வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளாய், வெற்றி வேட்கையின் மன்னர்களாய், வேட்டையாட காத்து நிற்கும் வேங்கைகளாய் இங்கே களம் காண வந்திருக்கும், நாளை வெற்றி வாகை சூட வந்திருக்கும் இந்த மாணவ மாணவிகளை வாழ்த்தி, வாழ்க்கையில மூன்று விஷயங்கள் மிகவும் புனிதமானது, இறைவனுக்கு மிகவும் பிடித்தமானதுன்னு சொல்லுவாங்க. ஆசிரிய பணி, ஆன்மீக பணி, மருத்துவ பணி. அந்த ஆசிரிய பணியில ஒரு அங்கமா இன்னைக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் விழி அமைப்பு, விழி அப்படின்னாவே விழிப்புணர்வு. பிளஸ் டூ படித்த மாணவர்களுக்கான கேரியர் கைடன்ஸ் செஷன் ரொம்ப ஒரு அழகா, இதுவரை எந்த ஒரு கட்சி இந்த மாதிரி நடத்தினதா எனக்கு தெரியல. முதல் முதல்ல தமுமுக நடத்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இனிய நிகழ்வுக்கு தமுமுக சார்பில் வருகின்ற மாவட்ட நிகழ்வினை அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கும் அன்பு தம்பி மாவட்ட தலைவர் ஷாகுல் மற்றும் கைடன்ஸ் வழங்க உள்ள ஆசிரியர் ஜாவித், தோட்டம் யாசர் அரஃபாத் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, சீனா சென்றேனும் சீர்கல்வி தேடுன்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ரசூல்லா சொன்னாங்களா அப்படின்றது கிடையாது. சுமார் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு அரபு தேசத்திலிருந்து சீன தேசங்கிறது மிக நெடிய தூரம். வான்வெளி பயணம் இல்லாத காலத்தில் அவ்வளவு தூரம் சென்றாலும் கல்வி கற்கணும் அப்படின்றத இஸ்லாம் எவ்வளவு வலியுறுத்தி இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம உணர்ந்துக்கணும். அதே நேரத்தில் நான் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இப்போ ப்ளஸ் டூ முடிச்ச ஒரு டைலமால இருப்பாங்க. என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், எதை படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கும். அவங்கவுங்க குரூப்ஸுக்கு எடுத்த அதோட கண்டினியூஷன், அதோட அட்ஜசன்ட் கோர்சஸ் தான் போகணும் அப்படின்னு இல்லை. இன்னைக்கு எல்லா பிரான்ச்சஸ்லேயும் எல்லா செக்ஷன்ஸுமே வந்துருச்சு. இப்போ இன்ஜினியரிங்னா முன்னே பிஇயில் மட்டும்தான் இன்ஜினியர் இருக்கும், இப்போ பிஎஸ்சியில் கூட இன்ஜினியரிங் இருக்குது. அந்த மாதிரி நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், நிறைய கோர்சஸ் நிறைய இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய வரப்பிரசாதங்கள். முன்னெல்லாம் நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த அளவுக்கு இணைய வழியோ, இன்னைக்கு விரல் நுனியில் உள்ளங்கையில் உலகத்தையே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த மாணவர்களுக்கு. அதற்காக இது போன்ற கைடன்ஸ் வழங்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் நான் என்னோட பர்சனல் எங்கள் ஃபேமிலி எக்ஸ்பீரியன்ஸுங்கிறத சொல்ல விரும்புகிறேன்.
சுமார் we go back to fifty years, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் இந்த ஊர் அப்படின்னு நினச்சி பாருங்க. இப்போ கிழக்கு பள்ளியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ரோடுடைய இபி ஆஃபீஸ் தெரியும். அந்த அளவுக்கு இந்த ஏரியாலாம் காடாக இருந்த காலங்களில் எனது தந்தை, என் கூட பிறந்தது ஏழு சகோதரிகள், ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, ஆறு சகோதரிகள், ரெண்டு பிரதர்ஸ். சுமார் ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி, நல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கேளுங்க, அன்னைக்கு கல்வி அவ்வளோ சிரமமான சூழ்நிலை. எனது தந்தை எனது சகோதரிகளை கொண்டு போய் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு சிஸ்டர் வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் படிக்க வைக்கிறார். ஒரு சிஸ்டர் ஆரம்ப பேசிக் ஸ்டடீஸு திருச்சி ஹோலி கிராஸில் படிக்க வைக்கிறார். ஒரு ஸ்டூடெண்ட்ஸை ஒரு சிஸ்டர் கோயம்புத்தூர் எஸ்ஆர்சியில் படிக்க வைக்கிறார். என்ன கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் படிக்க வச்சார். என்னோட அண்ணனை மதுரை மெடிக்கல் காலேஜில் படிக்க வச்சார். என்னோட இன்னொரு சிஸ்டர் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கல்லூரிகளில் படிக்கிறப்போ பலதரப்பட்ட அமைப்புகள், அனுபவங்கள் கிடைக்கும் அப்படின்றத எங்கள் தந்தை ஐம்பது வருஷத்துக்கு முன்னே யோசிச்சு அதை நினச்சி பார்க்குறப்போ உண்மையிலே அவர் நினைச்சு நான் அவருக்கு நான் பிள்ளையா பிறந்தேன்னு நினச்சி பெருமைப்படுறேன் இந்த இடத்துல. அப்போது எங்களுடைய ஃபாதரை எல்லாமே ஊர்லேயே திட்டுவாங்க. என்னோட ஃபாதரோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக அப்துல்லா அஜரத்து, ஆட்டுக்கால் ஏசி அஜார், இவங்கெல்லாம் வந்து ஏ அஜீஸ் உனக்கு என்ன கூறிட்டு போச்சா, வயசு பிள்ளைய கொண்டு போய் தஞ்சாவூர்லேயும் அங்கேயும் இங்கேயும் படிக்க வச்சுட்டு இருக்கேன்னு ஒன்று ஐம்பது வருஷத்துக்கு முன்னே சாதாரண விஷயம் இல்லை. தான் இங்கேருந்து தஞ்சாவூர் போனால் it will take one day. காலையிலேருந்து கரூர் போகிறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகும். கரூரில் இறங்கி லைனில் நின்று டிக்கெட் வாங்கி டிஎஸ்எம் பஸ்ஸில் திருச்சி போகணும். திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிறதுக்கே ரெண்டு மூணு ஈவினிங் ஆகிடும். அப்போ பஸ் ஸ்டாண்ட் தஞ்சாவூர்லேருந்து காலேஜ் போகிற சுற்றி காடாக முந்திரி காடாக இருக்கும். இன்னைக்கு சிட்டி ஆயிடுச்சு செகண்டரி. பட் அவ்வளவு சிரமங்களில் படிக்கக்கூடிய காலகட்டங்களில் எங்கள் குடும்பத்தில் எல்லாம் படித்ததுனால தான் இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆறு ஏழு டாக்டர்ஸு, ஆறு ஏழு இன்ஜினியர்ஸு, ஆறு ஏழு ஃபார்மசிஸ்ட்டு, அதே மாதிரி அக்யூபஞ்சர் ஸ்பெஷலிஸ்ட்டு எல்லாமே அல்லாண்டு அது உங்களுடைய ஒருத்தனுடைய எடுத்த முயற்சியால் இன்னைக்கு எங்கள் குடும்பத்தில் வந்து கல்விக்கு தலை சிறந்த ஒரு குடும்பமாக எனக்கு இருக்கிறது எல்லாமே பெருமையாக சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பள்ளப்பட்டியிலிருந்து பெண்கள் கல்வி, அதாவது ஹை ஸ்கூல் தான் ஃபஸ்ட்டு பாயிண்டாக இருந்தது. அப்போது செவன்த்து வர்றப்ப தான் பெண்கள் கேர்ள்ஸ் ஸ்கூல் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ முதல் முதல்ல ஐயப்பாஜியார் வாதினாஜியாரும் அந்த கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சேர்க்கிறப்ப எங்கள் ஃபாதர் தான் தைரியமாக முதல்ல என்னோட ரெண்டு சிஸ்டர்ஸ் நூர்ஜான், டாக்டர் மெஹர்ஜான். நூர்ஜான் வந்து நான் is doctor, Meherjan is professor. அவங்க வந்து எம்எஸ்சி ஹோம் சயின்ஸ் முடித்தவங்க. அவங்க இதில் கோயம்புத்தூர் சாய்பாபா கல்லூரியில் ஒரு பெரிய காலேஜ் இருந்தது, அமிர்தல் அவினாசி, அப்புறம் அவினாசியில் படித்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ப்ரொஃபஸராக கொஞ்ச நாள் கூட தாராபுரத்தில் ஒர்க் பண்ணாங்க. அவங்க தான் முதல் ஸ்டூடெண்ட்டாக வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலில் சேர்ந்தாங்க. அதில் எங்கள் சிஸ்டர் நூர்ஜஹான் தான் முதல் முதல்ல ஓஎஸ்எல்சி அப்போ ஓரியன்டல் ஸ்கூல் லீவிங் சர்டிஃபிகேட்டில் ஸ்டேட் லெவலில் செகண்ட் வந்து அன்னைக்கு புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு சிஎம்மா இருக்கிறப்ப, பிரபுதாஸ் பட்வாரி வந்து கவர்னராக இருக்கிறப்ப எங்கள் சிஸ்டர் வந்து வெள்ளி மெடல் வாங்குறது அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேப்பர்ல எல்லாம் அன்றைய காலத்தில் வர செய்தி ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருந்தது. அதே மாதிரி இஸ்லாமிக் இன்டர்நேஷனல் ஸ்கூல் பள்ளியிலே எங்கள் ஃபாதருடைய கொள்ளு பேத்தி, அக்கானுடைய பேத்தி ஷாஹா அன்வர் மரக்கட்ட அஜரத்தினுடைய பேத்தி தான் முதல் பெண் மருத்துவராக அன்னைக்கு வந்திருக்காங்க. அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா இதை நான் சொல்ல வரேன்டா, ஒரு பெண் எங்கள் சிஸ்டர் ஒருத்தர் படித்ததுனால அந்த குடும்பத்திலேருந்து எனக்கு ஒரு ஆறு ஏழு டாக்டர்ஸ் உண்டாயிட்டாங்க. ஸோ அன்னைக்கெல்லாம் கல்வி சிரமமாக இருக்க காலத்திலேயே கஷ்டப்பட்டு படித்தோம். இன்னைக்கு ரொம்ப எளிமையாக அவங்களுக்கு வந்து விரல் நுனியில் இன்னைக்கு வந்து உங்களுடைய ஜாப் எல்லாமே தேடிக்கலாம், எங்கெங்கே எந்தெந்த காலேஜினுடைய ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். இன்னைக்கு அந்த அமைப்புகள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நான் இங்கே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மிக குறைந்த விலையில் கல்வி என்பது விலை மதிப்பற்றது. விலை மதிப்பற்ற கல்வியை மிக குறைந்த விலையில் படித்து வரதான் புத்திசாலித்தனம். என்கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிறக்கா பெருமையாக கொண்டு போய் பத்து லட்சம் கொடுத்து அஞ்சு லட்சம் அட்வான்ஸாக கொண்டு போய் சேர்க்கறது புத்திசாலித்தனம் இல்லை. சிம்பிளாக மார்க் எடுத்தாலும் நமக்கு பிசிஎம் பேக்வேர்டு கம்யூனிட்டி முஸ்லீம்ஸில் நம்ம வரோம், நல்லா விளைக்கணும். பிசிங்கிறது பேக்வேர்டு கம்யூனிட்டி, பிசிஎம்ல நம்ம வரோம். We are coming under B C M. பிசிஎம்ல backward community முஸ்லீம்ஸில், அதுலேயும் ஜென்ட்ஸ் லேடிஸ் பாய்ஸ் கேர்ள்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகம். என்னோட பையனை இன்ஜினியரிங் சேர்க்குறப்பயே கோயம்புத்தூரில் அப்போ வந்து காம்படிஷன் வந்து அந்த கவுன்சிலிங் அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டியில் தான் கவுன்சிலிங் போகிறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிசிஎம்ல நான் இவன் எடுக்கிற கோர்ஸ் ட்ரிபிள் கேட்குற பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணு உள்ள வருது அதே ஸ்பாட் அந்த டைமுக்கு இருக்கிறது ஒரு வேளை போட்டி ரெண்டு பேர். கடைசியில் என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணு பிசி, என் பையன் பிசிஎம்னால இந்த பையனுக்கு கிடைச்சது. ஸோ நம்ம இஸ்லாமிய கம்யூனிட்டிக்கு வந்து படிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய கவர்மெண்ட் காலேஜஸ்லேயே ட்ரை பண்ணுங்க. கூடிய மட்டும் ப்ரைவேட் காலேஜஸ் அவாய்ட் பண்ணி விலை குறைந்த விலையில் விலை மதிப்பற்ற கல்வியை படிக்கணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம். அதை தான் நீங்கள் எல்லாமே செய்யணும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு ஒருவேளை பேசலாமா இல்லை ஓகேவா? ரைட், ஓகே. ரொம்ப ஒரு அருமையான நிகழ்வு அழகாக நடத்திருக்காங்க. அந்த வகையில் தமுமுக விழி அமைப்பினருக்கு இப்போ சவுண்ட் நல்லா இருக்குமா? இது முன்னே வச்சிடக்கூடாதா? இப்போதான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கு.
அந்த ஒயரை எடுத்து விடு, லைட்டாக தட்டி விட்டு.
நான் டிஃபார்ம் எண்பத்தி ரெண்டில் படிக்கிறப்ப அப்போ வந்து பேப்பர்ஸ்லாம் வந்து கால்ஃபார் பண்ணுவாங்க காலேஜஸ். அப்போ நிறைய பேர் வந்து என் கூட படிச்சல இப்போ சேலம் பாவா சஃபி, திண்டுக்கல் திசா தான், ஈரோடு கைசர், ஒரு கருத்தவன நௌஷாத், இவங்கெல்லாம் டிஃபார்ம் ஜாயின் பண்ணாங்க. அவங்கெல்லாம் ஊட்டி காலேஜில் போய் ஜேஎஸ்எஸ் வந்துட்டார். சஃபி வந்து சுப்ராயில காலேஜ் வந்து கோயம்புத்தூரில் போய் அவர் தாவூத் ஜாஜார் ஜாயின் பண்ணி விட்டார். பட் எங்கள் ஃபாதர் அது எதுவும் ப்ரைவேட் காலேஜஸ்க்கு என்னை ரெஃபர் பண்ணாங்க. நல்லா கேளுங்க ஸ்டூடெண்ட்ஸ், வெயிட் பண்ணி கடைசியாக கவர்மெண்ட் காலேஜ் அனௌன்ஸ்மெண்ட் வர விட்டு கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் போட்டார். சீட் கிடச்சிருச்சு. செலவே கிடையாது. மேட்ரா பார்க்கணும்னா வருஷத்துக்கு ஒரு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கூட ஆளே நினைக்கிறேன் காலேஜ் ஃபீஸ் அவ்வளோதான் இருந்துச்சு. அந்த மாதிரி அவ்வளோ ரொம்ப ஒரு ரொம்ப செலவு குறைவில் படிச்சுட்டு வந்த ஸ்டூடெண்ட்டாக நான் இருக்கிறது பெருமைப்படுறேன். அந்த மாதிரி தான் நம்ம படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுமே தவிர படிப்புக்காக நிறைய செலவு நாம் எடுத்துக்கிறதோ வங்கிகளில் கடன் வாங்குறதுலேயே போகாமல் வரணும். முதல்ல ஒரு பிரமையை ஏற்படுத்துவாங்க இந்த காலேஜஸில், எங்கள் காலேஜுக்கு வாங்க, சீட்டு இவ்வளோதான் இருக்குது, மேனேஜ்மெண்ட் தயவு பண்ணி அதில் போய் யாரும் அடிபடிஞ்சிடாதீங்க. நம்ம மெதுவாக இருந்தால் நிறைய காலேஜஸ் தமிழ்நாடு உண்மையில இந்தியாவில் ஒரு தலை சிறந்த நகரம் அப்படின்னா அங்கே இப்போ தமிழ்நாட்டில் இல்லாத காலேஜஸே கிடையாது. இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், மெடிக்கலாக இருக்கட்டும், வேறு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், அவ்வளோ காலேஜஸ் இருக்குது. ஸோ அதனால் நிதானமாக நீங்கள் வந்து மார்க்ஸ் வர விட்டு நிதானமாக பதட்டம் இல்லாமல் நீங்கள் வந்து காலேஜஸ் சூஸ் பண்ணி சென்று நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என கூறி இவர்கள் சேவை மென்மேலும் சிறக்கட்டும், சீர்படட்டும், செம்மை வரட்டும், செம்மார்ந்த வெற்றி பெறட்டும் என வாழ்த்தி எமக்கும் வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அடுத்து டாக்டர் ஃபைசல் ஒரு அரை நிமிஷம் பேசுவார். வாங்க, ப்ளீஸ் கம் டாக்டர், வாங்க வாங்க.